ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா TNPSC எக்ஸாமுக்கான கரண்ட் அஃபேர்ஸில் வந்து தேசிய விளையாட்டு விருதுகள் பார்க்க போகிறோம். 2025 ஜனவரி மாதம் வந்து இந்த விருதுகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன மாதிரியான விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த விருதுகளை வந்து எந்த அமைச்சகம் வந்து அறிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளையோர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் தான் வந்து தேசிய விளையாட்டு விருதுகளை வந்து அறிவிப்பாங்க நம்ம இந்தியாவில். ஸோ அப்படி ஃபஸ்ட்டு அறிவித்த விருது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது. ஸோ கேல் ரத்னா விருது மொத்தம் 4 பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கவுங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மனுபாகர் வந்து ஷூட்டிங் துப்பாக்கி சுடுதலில் ஒலிம்பிக்கில் விருது வாங்கினவங்க மனுபாகர். அடுத்து டி குகேஷ் செஸ் சாம்பியனான குகேஷ்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹர்மன் பிரீத் சிங், இவர் வந்து ஹாக்கி பிளேயர், ஸோ இவருக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பிரவீன்குமார் ஹை ஜம்பர், பேரா ஒலிம்பிக்கில் ஹை ஜம்பில் பிரவீன்குமாருக்கு வந்து கேல் ரத்னா விருது. ஸோ மொத்தம் வந்து கேல் ரத்னா விருது எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா 4 பேருக்கு. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என்ன கேட்கலாம், கேல் ரத்னா விருது அறிவிச்சவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ the full name வந்து மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது, மனுப்பாக டி குகேஷ், அப்புறம் ஹர்மன் பிரீத் சிங் அண்ட் பிரவீன்குமார். ஸோ இவங்க 4 பேருக்கும் கேல் ரத்னா விருது அறிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனா அவார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அர்ஜுனா விருதுகள் வந்து மொத்தம் வந்து 32 விளையாட்டு வீரர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 32ல் 17 விளையாட்டு வீரர்கள் வந்து மாற்றுத்திறனாளி தடகள வீரர்கள். ஸோ பேரா ஒலிம்பிக்ஸில் கலந்துக்கிட்டவங்க, ஓகேவா. அது மாற்றுத்திறனாளி தடகள வீரர்கள் மொத்தம் வந்து 17 பேருக்கு வந்து இந்த 32 விருதுகளில் 17 பேர் வந்து அவங்க தான் மாற்றுத்திறனாளிகள், ஓகேவா. ஸோ அப்போ அர்ஜுனா விருதுகள் மொத்தம் எத்தனை அறிவிச்சிருக்காங்க இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32. அதில் மாற்றுத்திறனாளி தடகள வீரர்கள் பெறக்கூடிய விளையாட்டு விருது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனா விருது வந்து மொத்தம் 17. ஸோ இந்த அர்ஜுனா விருதுகளில் யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் வந்து குறிப்பிட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னாள் சைக்கிள் பந்தய வீரரான சுச்சா சிங்குக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சுச்சா சிங்குக்கும் இந்த முரளிகாந்த் ராஜாராம் பெட்கர் இவங்க 2 பேத்துக்குமே வந்து அர்ஜுனா விருது வழங்கியிருக்காங்க இல்லையா. ஸோ இந்த அர்ஜுனா விருது கேட்டகரியில வந்து வாழ்நாள் சாதனையாளருக்கான அர்ஜுனா விருது அப்படிங்கிற கேட்டகரியில இவங்க 2 பேருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப வருஷமா வந்து விளையாட்டுத்துறையிலே இருந்து சாதனை செஞ்சதுக்காக இவங்களுக்கு வாழ்நாள் அர்ஜுனா விருது அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னாள் சைக்கிள் பந்தய வீரரான சுச்சா சிங்குக்கும், அடுத்து முன்னாள் மாற்றுத்திறனாளி நீச்சல் வீரரான முரளிகாந்த் ராஜாராம் பெட்கர் இவங்க 2 பேத்துக்கும் வந்து வாழ்நாள் சாதனையாளர்களுக்கான அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கம் வென்ற பேட்மிண்டன் வீராங்கனைகளான இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. இவங்க 3 பேருக்கும் அர்ஜுனா விருது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. துளசிமதி, நித்யஸ்ரீ, மனிஷா இவங்க 3 பேருமே தமிழகத்தை சார்ந்த மாற்றுத்திறனாளி வீரர்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிட்டு பேட்மிண்டன் கேட்டகரியில் வந்து இவங்க பதக்கம் வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால இவங்க 3 பேருக்கும் அர்ஜுனா விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிய விளையாட்டு போட்டியில் தங்கமும் வெண்கலமும் வென்ற தமிழக ஸ்குவாஷ் வீரரான அபய் சிங்குக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ இவங்க வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, ஸ்குவாஷ் பிளேயர். ஓகேவா? ஸோ இவருக்கும் வந்து என்ன கிடைச்சிருக்குன்னா அர்ஜுனா விருது கிடைச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியா விருது. துரோணாச்சாரியார் விருது வந்து கோச்சுக்கு கொடுப்பாங்க. விளையாட்டு போட்டிகளை கற்றுக் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பயிற்சியாளர்களுக்கு வழங்கக்கூடியதான் துரோணாச்சாரியா விருது. ஸோ அது யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியான துப்பாக்கி சுடுதல் வீரரான சுபாஷ் ராணா அவருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து துப்பாக்கி சுடுதல்ல வந்து பயிற்சியாளராக இருக்கக்கூடிய தீபாலி தேஷ்பாண்டே, அடுத்து ஹாக்கி டீமோட பயிற்சியாளரான சந்தீப் சங்வான் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் சாதனையாளர் பிரிவில், ஸோ ரொம்ப வருஷமா இருந்து விளையாட்டுத்துறையிலே இருந்து பயிற்சி வழங்குற அந்த வாழ்நாளுக்கான துரோணாச்சாரியா விருது அப்படிங்கிற பிரிவில் வந்து பேட்மிண்டனுக்கு வந்து முரளிதரன் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து கால்பந்து பிரிவில் வந்து அர்மாண்டோ அக்னேலோ கோலாகோ அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு, ஸோ அர்மாண்டோவுக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து துப்பாக்கி சுடுதலுக்கு வந்து சுபாஷ் ராணா, அதே இது வந்து தீபாலி தேஷ்பாண்டே, இது வந்து மாற்றுத்திறனாளி துப்பாக்கி சுடுதல் அந்த கேட்டகரியில் சுபாஷ் ராணாவுக்கு, நார்மலான துப்பாக்கி சுடுதலை வந்து தீபாலி தேஷ்பாண்டேவுக்கும், ஹாக்கியில் வந்து சந்தீப் சங்வானுக்கும் கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து துரோணாச்சாரியா விருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கோப்பை அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து மொத்தம் 3 பல்கலைக்கழகங்களுக்கு இந்த கோப்பை வழங்கப்பட்டிருக்கு. சண்டிகரோட பல்கலைக்கழகம், அடுத்து லவ்லி ப்ரொஃபஷனல் பல்கலைக்கழகம், அப்புறம் குருநானக் தேவ் பல்கலைக்கழகம். இந்த 3 பல்கலைக்கழகங்களுக்குமே மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கோப்பை வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து ராஷ்டிரிய கேல் புரோத்சஹான் புரஸ்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய விருது. இந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட உடற்கல்வி அறக்கட்டளைக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து தேசிய விளையாட்டு விருதுகளாக 2025 அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விளையாட்டுத்துறை அப்படின்னு கேட்கும்போது இந்த விருதுகள்லேருந்து கேள்விகள் கேட்குறதுக்கு நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த விளையாட்டு விருதுகள் யார் யார் வாங்கியிருக்கா அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அடுத்தடுத்து வரும். அதனால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.